அனைவருக்கும் வணக்கம். கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, கடவுள் எப்படி இருக்கிறார், அவர் எப்படி உருவாக்கம், நம்ம எப்படி உருவானோம், எப்படி உலகம் மாற்றப்பட்டது, கடவுள்கிட்ட இருந்து நம்மளை எப்போ பிரிச்சுக்கிட்டோம், எப்போ பிரிஞ்சோம், எப்படி பிரிஞ்சோம், யாரால் பிரிஞ்சோம், எதனால் நம்ம இந்த கஷ்டப்படுறோம், எப்படி இந்த பாவத்துக்குள்ளே வந்து நம்ம விழுந்தோம், கடவுளோட பவராக்கப்பட்டது எப்படி பாவமாக்கப்பட்டது, நம்ம பாவத்தில் எப்படி மாட்டிக்கிட்டோம், ஏன் கடவுள் நம்மளுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறாரு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அழுது புலம்னாலும் ஏன் கடவுள் நம்மளை எதுவுமே சரி பண்ணாமல் இருக்கிறாரு அப்படின்றதான ஒரு நிறைய கேள்விகள் வந்து நமக்குள்ளே இருக்குது. கடவுள் வந்து எதனால் அப்படி இருக்கார், நாம் ஏன் எப்படி கஷ்டப்படுறோம், நம்ம பெற்ற பிள்ளைகளையே நம்ம கஷ்டப்பட விட மாட்டோம். அப்படி இருக்கும்போது கடவுளாக இருக்கிறவர் ஏன் நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ துன்பம் துயரங்களை கொடுத்து நம்மளை கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்ற கேள்விகள் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருந்துகிட்டு இருக்குது. அது எல்லாருமே தேடிக்கிட்டும் இருக்கிறோம். எது உண்மை, எது கடவுள், எது உண்மை, எது ஆன்மா, எது நம்மளை நம்ம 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 நம்மளை அறிகிறதுக்கும் நம்ம எப்படின்றத புரிகிறதுக்கும் நம்ம வந்து நிறைய பேர் தேடல்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஆவி ரீதியமாக ஒவ்வொருத்தருக்கும் சொல்லப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அவங்க சொல்கிற விதங்களை கேட்டுக்கிட்டு நம்ம அதுதான் உண்மை அதுதான் உண்மைன்ற மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம கடந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன சிந்தனை தோணுதோ, யாரை வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படின்ற ஆற்றல் அவங்கவுங்களுக்கு என்ன சிந்தனையில் இருக்கோ அதன்படி அவங்கவுங்க வாழ்ந்துட்டு நம்ம போயிட்டுருக்குறோம். ஆனால் படைக்கப்பட்ட கடவுள் வந்து ஒருவராக மட்டும்தான் இருக்க முடியும். கடவுள் அப்படின்றதான் சொல்லோடு முடியுது. அப்போ அதில் என்ன அர்த்தம் இருக்குன்னா, கடவுள்னா ஒரே ஒருவர் மட்டுமே, அவரோட தான் நம்ம எல்லாரையும் படைக்கப்பட்டு எல்லா ஆகாயம், பூமி, நீர், நிலம், காற்று எல்லாம் இதெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள். இருந்தாலும் மறுமுறையும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் உருவாக்கப்பட்டவர் கடவுள், சரிங்களா? அவர் ஒருவர் தான். ஆனால் நாம் ஏன் வந்து என்ன எல்லாமே நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம், எல்லாமே அங்கே வணங்குறோம், இங்கே வணங்குறோம், இங்கே வணங்குறோம், அது வணங்குறோம், எல்லாத்தையுமே நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கிறோம். எதனால் நம்ம அப்படி வணங்குறோம் அப்படின்றத கேள்விகள் நமக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். இப்போது நான் சொல்ல போகிற கடவுள் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மேற்பட்ட கடவுள், சரிங்களா? அவர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கப்பட்ட கடவுள், எல்லாத்தையும் உருவாக்கப்பட்ட கடவுள். அவரை நாம் இன்னும் அறியலை, நாம் இன்னும் புரியலை, இனிமேல் தான் நாம் அறிய போகிறோம், சரிங்களா? எப்படி நம்ம வந்து கடவுள் நம்மளுக்கு மறைக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் இன்றைக்கி வந்து பதிவு பண்ணுறேன். எல்லா நிறையா வீடியோக்களை நான் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா சொல்லி போட்டிருக்கிறேன். இன்றைக்கி முழு வீடியோ, இது பெரிய வீடியோவாக இருக்கும். யாராக இருந்தாலும் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் வளர்கிறதுக்காக நான் சொல்லலை, இந்த செயல் வளரணும், இந்த கடவுளோட சொல் வந்து பெரிய அளவில் போகணும், கடவுளை எல்லாரும் அறியணும், பாவத்திலேருந்து விலகணும், ஒளி வந்துட்டால் நம்மளுக்கு வந்து இருள் விலக ஆரம்பிச்சிடும். இருளுக்குள்ளே வாழும்போது நம்மளுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, என்ன ஏதுன்றது நமக்கு புரியாது. அதனால் வந்து இருளுக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ இப்போ அதை வந்து கடவுளுங்கிற அந்த ஒளியை கொண்டு வந்து நம்ம ஒரு வெளிச்சத்துக்குள்ளே போகணும். அப்போ அந்த வெளிச்சம் யார், நம்மளை மீட்க போகிறது யார் அப்படின்ற ஒரு கேள்விகள், அதுக்கான பதில் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நான் கஷ்டப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். எப்படி கடவுளோட பேசுனன்றதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ கடவுள் வந்து எனக்கு வந்து உலகங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி மாற்றப்பட்டதுன்ற விஷயங்களை வந்து எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக நான் கேட்ட விஷயங்கள், சொல்லப்பட்ட விஷயங்கள், அதுகளை கரெக்டாக சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி கரெக்டான முறையில் வந்து அது முடிவுக்கு வந்து அதை வந்து நான் இப்போ வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறேன். கடவுள் வெளிப்படுத்த சொன்னால் நான் வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன். நான் அவரோட வேலையாள், நான் அவரோட பணியாள். இதை தவிர எதுவுமே வந்து என்கிட்ட எதுவும் கிடையாது. நான் கடவுளோட பணியை செய்கிற ஒரு பணியாள், சரிங்களா? கடவுள் வந்து எல்லாருக்குள்ளே இருக்கார், எனக்குள்ளே மட்டும் கிடையாது, கடவுள் எல்லாருக்குள்ளே இருக்கார். நம்ம அந்த கடவுளை அறியணும், நம்ம ஏன் பிரிஞ்சோன்றதை புரிஞ்சுக்கிறணும், கடவுள் உலகம் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை ஸ்கிப் இது என்னது ஓட்டி விடாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? புரிஞ்சால் பாருங்கள், புரியலன்னா வேண்டாம், வீடியோ விட்டு வெளியில் போயிருங்க. தெரிஞ்சுக்கிறணும் அறிஞ்சுக்கிறணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை ஒரு எண்ணங்கள் இருந்துச்சுன்னா வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆரம்பத்தில் வந்து கடவுள் கடவுள் வந்து ஒரு இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். சகலத்தையும் வந்து இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக அவர் இருக்கிறார். அவர் இயங்கிக் கொண்டிருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு நாள் அப்படி என்பது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவருக்கு வந்து பகலில் ஒரு அரை மணி நேரமும் இரவில் ஒரு அரை மணி நேரமும் அவருக்கு ஓய்வு நேரங்கள் கிடைக்கும். அப்போ அவர் என்ன செய்வார், மனிதனாக வருவார். நம்மை போல் மனிதனாக உருவெடுத்து வந்து அந்த ஓய்வு நேரங்களில் ஒரு உலகத்தை உருவாக்குறார். உலகத்தை உருவாக்கி இப்போ இருக்கிற எல்லா நீர், நிலம், காற்று, ஆகாயம், செடி, பூ, கொடி எல்லாத்தையுமே படைக்கிறார். அவர் படைச்சிட்டு போயிடுறார், திரும்ப அவரோட பணிக்குள்ளே போகிறார். இப்படி வரவும் போகவுமாக இருக்கும்போது அவருக்கு திடீரென மனிதனை படைக்கணுன்ற சிந்தனை அவருக்குள்ள வருது. தன்னை போல் ஒரு மனிதனை படைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவருக்குள்ள வருது. அதே மாதிரி அவர் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு மரத்தில் இல்லை மண்ணா, மகிமையின் மண்ணா அப்படின்றது நமக்கு சரியாக தெரியல. அங்கே இருக்கிற அந்த மண்ணை எடுத்து ஒரு மனிதனை படைக்கிறார். மனிதனை படைச்சு அந்த மனிதனுக்கு வந்து மனிதனாகவே படைக்கிறார். குழந்தையாவோ வளர்க்குறதோ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்மளை போல் ஒரு நார்மலான ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதனை அளவுக்கு வளர்த்துறார்.
ஒரு படத்தை ஒரு இதை உருவாக்குறார், உருவத்தை உருவாக்குறார். உருவாக்கி அதுக்கு தன்னோட உயிர் நாசியை கொடுத்து உயிர் கொடுத்து அதை உயிராக்குறார். அந்த மனிதனை உருவாக்குறார். அந்த மனிதன் உருவாகி மனிதனாக மாறிடுறான். அவனோட வந்து சில காலங்கள் வந்து பேச, சிரிக்க, பழக, ஓய்வு நேரத்தில் வரும்போது நிறைய விஷயங்களை கலந்துரையாடல் அவர் பொழுதுபோக்காக இருந்திருக்கு. ஆனால் அவர் வந்து கடவுள் போனதுக்கப்புறம் அந்த மனிதன் தனிமையில் இருப்பது அவருக்கு வந்து தெரிகிறது. அதனால் அவர் என்ன செய்கிறார், கடவுள் அந்த மனிதனுக்கு மனிதனுக்கு ஒரு துணையை உருவாக்கும் அப்படின்னு அவரோட சிந்தனையில் தோணுது. அதன்படி அவர் என்ன செய்கிறார், அவரோட இருட்டு உலகத்தில் ஒரு அரை மணி நேரம் கிடைக்கும் இல்லையா, அந்த உலகத்தில் போய் ஒரு பெண்ணை படைக்கிறார். அழகான பெண்ணை படைக்கிறார். பெண்ணுக்கு நல்ல உருவமாக உருவாக்கி அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து தன்னாசியை கொடுத்து உயிராக்கி அந்த பெண்ணை வந்து இந்த மனிதனுக்கு துணையாக அழைத்து கொண்டு வருவதற்காக வரார். அவர் அந்த பெண்ணை அங்கிருந்து அழைத்து கொண்டு வரும்போது வரும்போது அந்த பெண்ணோட பேசுவதும் பழகுவதுமாக கடவுள் வந்து இரண்டு பேரும் பழகிக்கொண்டே வரும்போது அந்த இனம் புரியாத ஒரு இயக்கம் வந்து கடவுளுக்குள்ளே தோணுது. அந்த பெண் கூட பேசும்போது ஒரு புரியாத ஒரு காதல் மலருது அந்த பெண் மேலே. அந்த ஆணோட பேசணும் போது ஒரு வித்தியாசமும் இந்த பெண்ணோட இருக்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் கடவுளுக்கு கிடைச்சிருக்குது. அப்போ அந்த பெண் மீது ஆசைப்படுகிறார். அதே போல் அந்த பெண்ணும் கடவுளை மட்டுமே முதன் முதலையாக பார்த்ததுனால அந்த கடவுளை மட்டுமே முழுமையாக அன்போடு பேசுகிறாள், அன்போடு நடந்துக்கிறாள். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்பயே வந்து ஒரு அன்பும் காதலும் கலக்க ஆரம்பிக்குது. கடவுள் வந்து அதை அழைத்து கொண்டு வர்றார். வந்து அந்த மனிதன்கிட்ட வந்தவுடனே விட்டு போக அவருக்கு மனம் வரவில்லை. என்னடா செய்யறதுன்னு யோசிச்சுட்டு அப்புறமும் சரி கொண்டு வந்துட்டோம், கூட்டிகிட்டு வந்துட்டு அடுத்த தடவை நம்ம போகும்போது அழைத்து கொண்டு செல்லலாம்ன்ட்டு அந்த மனிதனை கூப்பிட்டு இந்த பெண்ணை நீ கொஞ்சம் காலம் பார்த்துக்கொள், நான் மறுமுறை வரும்போது அழைத்து செல்கிறேன் அப்படின்று அந்த மனிதன் நீ அந்த பெண்ணோட பேசி சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அந்த மனிதன்கிட்ட விட்டுட்டு போகிறார். அப்போ அந்த பெண் வந்து மறுக்கிறார். இல்லை நான் இங்கே இருக்க மாட்டேன், என்னை அழைத்து கொண்டு செல்லுங்கன்னு மறுக்கும்போது, இல்லை நான் அடுத்த தடவை வரும்போது உங்களை அழைத்து செல்கிறேன் என்று கடவுள் வந்து சொல்லி விட்டுட்டு போயிடுறார். போயிட்டு கொஞ்சம் காலங்கள் வந்து இந்த கீழே இருக்க அந்த மனிதனும் அந்த பெண்ணும் சேர்ந்து பேசி சிரித்து பழகி கொஞ்ச நாளைக்கு அந்த பூச்செடி கொடி மரம் செடி இதுகள்லாம் பார்த்து ரசித்து அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பேச்சு பேச்சு பேசி பழகி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கடவுளோட வருகை வருது. கடவுள் வர்றாரு. வந்துட்டு இந்த பெண்ணோட தன்னோட அழைத்து செல்வோம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மனிதன்ட்ட சொல்லிட்டு நான் அந்த பெண்ணை அழைத்து செல்கிறேன், நீ இங்கேருந்து வாழ்ந்து கொண்டிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அவர் அழைத்துட்டு போயிடுறாரு. அவர் அழைத்துட்டு போனதுக்கப்புறம் இந்த மனிதனுக்கு என்ன ஆகுது, ரொம்ப ஒரு மன வருத்தங்கள் உருவாகுது. அந்த பெண்ணோட பேசினது, சிரித்தது, பழகுனது இது வந்து அந்த மனிதனுக்கு வந்து மனசை வேதனைப்படுத்த ஆரம்பிக்குது. அப்போது அவர் என்ன செய்கிறாரு, அந்த மனிதன் அந்த ஒரு திரும்ப ஒரு அந்த பொன்னான மனி அது மண்ணை எடுத்து அந்த பெண்ணை நினைத்து கொண்டு அந்த பெண்ணை போலவேவோ உருவத்தை உருவாக்குறார். உருவத்தை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது அப்போ அழகான பெண் வந்து வர ஆரம்பிச்சிடறா. ஆனால் உயிர் இல்லை, உயிர் இல்லாமல் சிலையாக மட்டும் இருக்கிறாள். அப்போது அந்த மனிதன் அந்த சிலையோட வந்து அந்த பெண்ணோட பேசுனது போல சிலையோட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இப்படிமாக இருந்திருக்கிறான் அந்த மனிதன். அப்போது ஒரு சிறிது காலம் கழித்து கடவுள் மறுபடியும் வரும்போது பார்க்குறாரு. இந்த பெண்ணோட சிலையை பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து உயிர் கொடுக்குறாரு கடவுள். உயிர் கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நீ இந்த பெண்ணோட வந்து சிநேகமாக இரு, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கலந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட விட்டுட்டு அந்த கடவுள் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா சந்தோஷமாக அந்த காட்டில் ஆடி பாடி விளையாடி சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சில நேரம் வந்து ஒரு தனிமை, கொஞ்சம் ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, திரும்ப அந்த மண்ணை எடுத்து மனிதர்களை உருவாக்குறாங்க. ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண்மாக மனிதர்களை உருவாக்கி சில சிலையாக சில சிலையாக சில சிலையாக செஞ்சு நிற்க வச்சிடுறாங்க. நிற்க வச்சுட்டு அது கூட பேச பழக சிரிக்கவுமா இருந்திருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் கடவுள் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது எல்லாம் சிலைகள் இருக்கும்போது எல்லாருக்குமே உயிர் கொடுத்து எல்லாரையும் மனிதனாக்கிடுறாரு. எல்லாருமே மனிதனாக்கிடுறாங்க. எல்லோரும் மனிதனாகி அவங்கள எல்லாம் கொண்டு போய் ஒரு உலகத்தை உருவாக்கி அந்த உலகத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பூரா செஞ்சு கடவுள் வந்து அவங்க எல்லாருக்கும் வச்சுட்டு போயிடுறாரு. அந்த உலகத்தில் அந்த மனிதர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆண் பெண் ஆண் பெண்மாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடியோவை விடாமல் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? வேறு உலகத்துக்கு திரும்ப கடவுள் போயிடுறார். அந்த உலகம் வந்து என்ன ஆகுதுன்னா பெரிய அளவில் மனிதர்கள் உருவாகி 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 அந்த உலகம் நிறைய ஆரம்பிச்சிருது. நிறைஞ்சோடனே கடவுள் என்ன செய்கிறாரு, மறுபடியும் திரும்ப வந்து பார்க்குறாரு, உலகம் நிறைஞ்சிருக்குது. ஆனால் அந்த மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து எல்லாம் வேண்டியது எல்லா பொருளும் கொடுப்பார். அந்த உலகம் வந்து அவ்வளோ ஒரு அரும் அருமையாக செழிப்பாக அழகாக இருக்கும். அதே மாதிரி திரும்ப ஒரு உலகத்தை உருவாக்கி திரும்ப ஆண் பெண் கொஞ்சம் அதிகமாக இருக்கவே அதை அவங்க எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் அந்த உலகத்தில் கொண்டு வச்சிடுறாரு. வச்சுட்டு அங்கே என்ன செய்கிறாரு, இந்த பொம்மைகளை உருவாக்குவாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து குழந்தை பெறும் அப்படியான ஒரு சிஸ்டத்தை வந்து அங்கே வந்து அமைக்கிறார் கடவுள். அங்கே படைச்சு அங்கே வந்து நீங்கள் எல்லாரும் குழந்தை பெறும் சிஸ்டத்தை அங்கே வச்சுட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் தான் அங்கே அதுக்கப்புறம் தான் வந்து ஆணும் பெண்ணும் இணைந்து திருமணம் செய்து க குழந்தை பெறும் சிஸ்டம் அந்த உலகத்தில் நடக்குது. இப்படி இருக்கும்போது கொஞ்சம் காலங்கள் போய்கொண்டே இருக்கிறது. மறுபடியும் கடவுள் வருகிறார். அங்கே அந்த உலகம் வந்து நிரப்பப்பட்டு இருக்கவே திரும்ப ஒரு உலகங்களை உருவாக்குறார். கடவுளோட உலகம் வந்து அப்படித்தான் இருக்கும், சரிங்களா? மனிதனை வந்து சாகடித்து திரும்ப வந்து எடுத்து திரும்ப மனிதனை உருவாக்குறது வந்து கடவுளோட சிஸ்டம் கிடையாது, சரிங்களா? கடவுளோட படைப்பு என்னென்னா, அந்த உலகம் நிரப்பப்பட்டுருச்சுன்னா திரும்ப ஒரு உலகத்தை உருவாக்குறாரு, அங்கே கொண்டு மக்களை விட்டுருவார். இதுதான் வந்து கடவுளோட சிஸ்டமே, சரிங்களா? மரணம்லாம் யாருக்கும் கிடையாது. மரணம்லாம் அவர் விதிக்கப்படவே இல்லை. மரணித்து திரும்ப மனிதனை உருவாக்கி பாவம் இது அதெல்லாம் சொல்லி அவர் செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவர் கடவுள். அவர் எவ்வளோ நாளும் படைக்கலாம், எவ்வளோ நாளும் உருவாக்கலாம், அவரால் எல்லாம் செய்ய முடியும், சரிங்களா? எவ்வளோ உலகம்னாலும் உருவாக்கலாம். அது மாதிரி தான் உலகங்கள் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட உலகங்கள் இருக்குது. எல்லா மனிதரும் நம்மளை மாதிரி அங்கே இருக்கிற மனிதர்கள்லாம் ரொம்ப சுப சுபமாக ரொம்ப நல்ல முறையில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? க பூமி நிறைஞ்சிருச்சா, இப்போ இந்த பூமி நிறைஞ்சிருச்சு, மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னா திரும்ப ஒரு உலகத்தை ஒரு உருவாக்கி அங்கே கொண்டு மனிதரை கொண்டு வைப்பார். அவர் தான் அது அப்படி தான் செய்வார் அவர். ஆனால் அவர் அடிக்கடி வரவும் செய்வார், சரிங்களா? அவரோட நேரம் வந்து ஓய்வு நேரம் இருக்கும். அந்த நேரம்லாம் வந்து வந்து மக்களை வந்து வந்து சந்தித்து சந்திச்சுட்டு தான் போவார். சரிங்களா? அப்போ இது மாதிரி வந்து இன்னொரு உலகத்தை உருவாக்கி அங்கே கொண்டு போய் ஒரு ஆண் மனிதர்களை கொண்டு போய் மட்டும் கொண்டு விடுறார் அந்த உலகத்தில். இங்கே வந்து குழந்தைய பெற்று எல்லாம் நிறைய இஞ்சி போய் இருக்கும்போது அங்கே இருக்கும்போது அங்கே இருக்கிற ஆண்களை மட்டும் கொஞ்சம் மக்களை எடுத்து கொண்டு போய் ஒரு உலகத்தை உருவாக்கி அங்கே கொண்டு போய் வைக்கிறார். இன்னொரு உலகத்தில் அங்கே கொண்டு வச்சுட்டு எல்லோரும் வந்து வேணுங்கிறத என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து காய் கனி மரம் செடி கொடி எல்லாம் இயற்கை அவ்வளோ அழகாக வச்சு விட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் சந்தோஷம் அந்த உலகத்தில் வாழுங்கன்னு சொல்லி ஆண்கள் மட்டும் அங்கே கொண்டு விட்டுறார் கடவுள். அப்படி விட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது, போயிடுறாரு கடவுள். போனதுக்கப்புறம் அந்த அந்த உலகத்தில் வந்து இருக்கிற ஆண்கள் அனைவரும் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் காலம் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நல்லா இந்த முனிவர்கள் போல் உடை அணிந்து கொண்டு அவர்கள் வந்து காடு மேடுன்னு சுற்றி கொண்டு அவர்கள் உல்லாசமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் சிறிது காலம் போகும்போது அவர்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா ஒரு ஏதோ ஒரு வெறுமையும் வெறுப்பு உருவாகுது. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுது, கடவுளை அழைக்கணும்னு தோணுது. அந்த நேரத்தில் வந்து கடவுளை வந்து அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து கடவுள் வந்து பணியில் இருக்கிற நேரம். அந்த நேரத்தில் வந்து கடவுள் வரமாட்டார். ஆனாலும் இவங்க விடாமல் தவம் புரிஞ்சு கடவுளை அழைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து கடவுளை கடவுளை அழ அழைச்சிக்கிட்டே இருக்கவே இவங்களோட அழைப்பை கேட்டு என்ன செய்கிறாரு, அவர் சட்டுன்னு வந்துடுறார். வந்து எதற்காக அழைச்சிங்க, என்ன நோக்கம், என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, அதனால் எங்களுக்கு ஏதாவது செயல்படுறதுக்கான பவர் கொடுங்க, சக்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கேட்குறாங்க. நாங்கள் எதையாவது உருவாக்கி எங்களோட பொழுதை நாங்கள் போய்கிட்டு இருப்போம், எங்களுக்கு பவர் சக்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கடவுள் என்ன செய்றாரு, கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துட்டு, சரி நான் தர்றேன், பவரும் சக்தியும் தாரேன், ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து தப்பாக உபயோகிக்கக்கூடாது. அதாவது எப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செயல்பட்டுக்கணும், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் தோற்றுவிக்கணும் அப்படி சொல்லி எல்லாருக்கும் பவர் கொடுத்துட்டு போகிறாரு கடவுள். கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. போனவுடனே இவங்க இந்த பவரை வாங்கினவங்க எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அந்த பவரை வச்சுக்கிட்டு இது வரட்டும் அது வரட்டும் இது வரட்டும் அது வரட்டும்னு அவங்க வாயினால சொல்லும்போது எல்லாமே உருவாக ஆரம்பிக்குது, எல்லா விஷயமும் வர ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்குள்ளே வந்து ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியும் ஒரு கர்வமும் அவங்களுக்குள்ள வந்துடுது, கர்வம் வந்துடுது. அப்போ என்ன செய்கிறாங்க, என்னடா இது நம்ம சொன்னோன்னே எல்லாமே வருது பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு கெட்ட ஒரு ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை அவங்களுக்குள்ள வந்துடுது. அவங்க என்ன செய்கிறாங்க, அதை வச்சுக்கிட்டு ஒரு நரகலோகம் மாதிரி ஒன்று உருவாக்கி அதில் வந்து கத்தி கபடா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கெட்டதெல்லாம் தெரியுது, நம்ம நரகலோகத்தில் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது மாதிரி அவங்க அதை அங்கே உருவாக்கி என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாத்தையும் உருவாக்கி முடிச்சுட்டு சரி இதில் வந்து நம்ம வந்து மக்கள் அரக்கர்களை உருவாக்கி அதில் வச்சுருக்காங்க. மக்களை நம்ம வந்து அங்கே மேலோகத்தில் இருக்கிற மக்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டாந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி செயல்படுறதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதனால் வந்து மேலே இருக்கிற உலகத்துக்கு போகிறாங்க எல்லோரும். போய் அங்கே போய் இருக்கிற மக்களை வந்து ஆண் பெண் ஆண் பெண்ணுன்னா அள்ளிட்டு வந்து மக்களை கொஞ்சம் மக்களை அள்ளி வந்து அந்த நரகலோகத்தில் போட்டு அவங்களை ஏதோ ஏதோ வதைக்க ஆரம்பிக்கிறாங்க. வதைக்க ஆரம்பிக்கும் போது மக்கள் வந்து துன்பப்படும் போது அப்புறமா சிறிது காலம் கழித்து சரி இன்னும் கொஞ்சம் போய் மக்கள் அள்ளுவோம்னு சொல்லிட்டு திரும்ப போய் கொஞ்சம் மக்கள் அள்ள போகிறாங்க. அப்போ அள்ள போகும்போது அந்த பூமியை அந்த உலகத்தை வந்து அவங்க மூடிடுறாங்க. அவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து உலகத்தை மூடிடுறாங்க. மூடினவுடனே இவங்க என்ன செய்கிறாங்க, திரும்ப வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மக்களை என்னடா செய்கிறது, எங்கே கொண்டு விடுறதுன்னு தெரியாமல் என்ன செய்கிறாங்க, ஒரு இன்னொரு உலகத்தை உருவாக்குறாங்க. இன்னொரு உலகத்தை வந்து அதுதான் வந்து பூமி. இந்த பூமியை வந்து உருவாக்குறாங்க. பூமியை உருவாக்கி அந்த மக்களை அப்புறம் கொண்டாந்து இதுக்குள்ளே போட்டுட்டு எல்லாரையும் வந்து கடவுள்ன்ற சிந்தனையை மறக்க ஆரம்பிச்சிடறாங்க. அவங்கெல்லாம் வந்து கடவுளோட இயக்கத்தில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க அவங்கள அள்ளி கொண்டாந்து கீழே போட்டுட்டு அவங்கள பூரா இவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளை மறு ம மறக்க செஞ்சுட்டாங்க. கடவுள் வந்து உண்மையான கடவுள் வந்து மறக்க செஞ்சுட்டு, நீங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு கீழே தான் இருக்கணும், நாங்கள் தான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுப்போம், நீங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம், இனிமேல் நீங்கள் என்னோடய பாதையில் வரணும்னு சொல்லி இந்த பூமிகளை கொண்டு வந்து எல்லா மக்களையும் கொண்டாந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு கடவுள்கிட்ட வாங்கின பவரை வந்து தப்பான முறையில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் உங்களுக்கு சாமி, நான் தான் உங்களுக்கு கடவுள் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகளில் அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கொஞ்சம் காலம் பார்த்துருக்காங்க, போராடி பார்த்துருக்காங்க, என்னென்னவோ செஞ்சு பார்த்துருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் ஒன்றும் செய்ய முடியலை. என்ன செய்யறதுன்னா அவங்க சொல்படி கேட்டு அவங்க என்னென்ன யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அதில் அழகாக இருக்கிற பெண்கள்லாம் எடுத்து அவங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற மக்களை பூமியில் விட்டு வாழ்கிறதுக்கான ஒரு இதை விட்டு அதன் மூலியமாக தான் வந்து மக்கள் வாழ ஆரம்பித்து அவங்க பிடிச்சவங்களோட கல்யாணம் முடித்து குழந்தை குட்டி பெற்று இப்படி வந்து பூமி வந்து இப்படி மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கடவுள் பவர் வந்து கரெக்டான முறையில் இருந்திருந்தால் நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இதை வாங்கினவங்க வந்து தப்பான முறையில் கையாடவே அது வந்து பாவமாக்கப்பட்டு போச்சு. அது தப்பான ஒரு இதாக போயிடுச்சு. ஒரு சில விஷயங்கள் பாதி நல்ல விஷயமா இருந்து போச்சு, பாதி விஷயங்கள் கெட்ட விஷயமா போச்சு, மக்களுக்கு கேடாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடவுளோட பார்வை நம்ம கிட்ட இல்லாதனால, இந்த மனிதங்கிட்ட இல்லாதனால என்ன ஆகி போச்சு, நமக்கு வந்து ஒரு பாவ சரீரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு நூறு வயசுங்கிறது வந்து இப்போ அந்த இதில் வந்து மரணமே கிடையாது, கடவுளோட உலகத்தில் வந்து மரணம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து கடவுளோட பார்வை மர மறுக்கப்படவே நமக்கு வந்து சரீரம் வந்து தாங்காத ஒரு சரீரமாக போயிடுச்சு. முன்ன ஒரு நூறு ஆண்டுகள் வாழ ஆரம்பித்தோம், அப்புறம் எண்பது எழுபதுன்னு ஆச்சு. இப்போ வந்து ஐம்பது ஆண்டுகள் கூட நம்ம நீடிச்சு போக முடியாத ஒரு சரீரங்களாகி போயிடுச்சு. முதுமை வேகமாக வேகமாகவே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. முப்பது வயசுலேயே கூட முதுமை வர ஆரம்பிச்சிருச்சு. ஐம்பது வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எண்பது வயசுக்காரவங்க வந்து ஐம்பது வயசுக்காரங்க மாட்டாங்க. இப்போ பாவம் ஏன்னா பாவம் அதிகமாகி போயிடுச்சு. அதனால் நம்ம சரீரம் தாங்காமல் தன்னுடைய இதை இழந்து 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 மரணன்ற ஒரு இதுக்குள்ளே நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போது மரணன்றதுக்குள்ளே போக ஆரம்பித்து மரணன்றதை ஒன்று எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. மரணிக்க, அப்புறம் அந்த உயிரை எடுத்துகிட்டு போய் அப்புறம் திரும்ப வந்து கொண்டு வந்து பூமியில் பிறக்க செய்ய, இப்படியாக வந்து இவங்களோட செயல்கள் வந்து ரோலிங்கில் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அங்கேருந்து கொண்டு வந்த மக்களில் வந்து வச்சு அவங்கள அப்படியே ரோல் பண்ணி அவங்களுக்கு வயசாகவும் கொண்டு போயிடுறது. பாவம் அதிகமாகி போனால் பாவங்கள் அதிகமாகி போயிடுச்சு. இப்போ மக்கள் வந்து தன் நிலையில் வாழ ஆரம்பித்து தன் சுய சிந்தனையில் எதையோ தேடி ஓடி எல்லாத்தையும் தேடி ஓடுறாங்க இல்லையா? அப்படி ஓடும்போது பாவங்கள் அதிகமாகி போயிடுது.
இப்படியாக காலங்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மக்கள் வந்து ஒரு பெரிய உபத்திரத்துக்கு உள்ளாயிட்டாங்க. சரிங்களா? கடவுளை மறந்ததுனால உபத்திரங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் ரொம்ப துன்பம், அழுகை, கண்ணீர், இந்த மாதிரி வந்து ஒரு பாழா போன உல உலகமாக மாறி போயிடுச்சு. இப்போது அங்கேருந்து கடவுள் வந்து ஓய்வு நேரத்தில் திருப்பி வரார். வரும்போது அந்த மக்கள்கிட்ட கேட்குறார், என்ன இங்கே மக்கள்லாம் குறைஞ்சிருக்கிறாங்க, என்ன மக்களை காணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போது அவங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கீழே இருந்த மக்கள் கொஞ்சம் பேர் வந்து இவங்களெல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்ன ஆகுது, கடவுள் வந்து கொஞ்சம் கோபமாகி இந்த உலகத்துக்கு வரார். என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இங்கே வரார். இங்கே வரும்போது அவரால் வர முடியல. அவரோட பாவம், அவர் கொடுத்த பவர் அவரவே திரும்ப திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பவராக போகவே அவரை திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரால் அங்கே போக முடியல. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ஒரு நல்ல இடம் குளிச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி புனிதமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்குள்ளே நாம் போவோம். அதே ஒரு இடம் அசிங்கமாக சாக்கடையாக ஒரு கேவலமான ஒரு விஷயம்லாம் போட்டு ஒரு குப்பையும் கிடங்குமா இருந்தால் அங்கே நம்ம போக மாட்டோம். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி உலகம் ஆகிப்போச்சு. அதனால் கடவுள் உள்ளே வர முடியல. அவர் புனிதமான மனிதர், ஒரு அன்பான மனிதர். அவர் வந்து மக்கள் நலன் கருதி இருக்கிற கடவுள். அவர் வந்து அதுக்குள்ளே போக முடியல, போய் அதை போய் சரி பண்ண முடியல, அந்த பவரையும் வாங்க முடியல அவங்ககிட்ட இருந்து. அப்படியே ரிட்டன் திரும்ப போயிடுறாரு. அவர் அங்கே போனாலும் என்ன நடக்குது, இங்கே பூமியில் வந்து அழுகும் குரல், கவலைப்படுற குரல், எல்லா குரலும் வந்து அவர் காதுகளுக்கு கேட்குது. கேட்கும்போது அவருக்கு மனம் ரொம்ப வருத்தமாகுது. ஐயோ மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, மக்களை எப்படி நம்ம காக்கிறது அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து யோசிக்கிறார். யோசித்து அவராலையும் உள்ளே போக முடியல, அந்த பவரை திரும்ப வாங்கவும் முடியல அவரால். என்ன செய்யறது, மக்களை எப்படியாவது வந்து பாவத்திலேருந்து மீட்கணும், அவங்கள எப்படியாவது நம்ம காக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறார். அப்போ கூட இருக்கிற நம்ம முத முதல்ல படைத்தார் இல்லையா ஒரு மனிதர், அந்த மனிதனை அழைத்து பேசுகிறார். இந்த மாதிரி வந்து அந்த உலகம் அப்படி இருக்குது, அதை போய் நம்ம காக்கணும், நீ போய் முடிஞ்ச அளவுக்கு அந்த உலகத்துக்குள்ளே போய் அந்த உலகத்தில் என்ன மாதிரி சிஸ்டங்கள் இருக்கோ அதன் மாதிரி செயல்பட்டு நீ அந்த உலகத்துக்குள்ளே போய் என்னை பற்றி நீ சொல்லு, கடவுள் நான் இருக்கிறேன்று சொல்லு, என்ன அறிய சொல்லு, என்னை புரிய சொல்லு, மக்களை நான் காக்கிறேன், நீ வந்து என்னை பற்றின விஷயங்களை போய் நீ சொல்லுன்னு சொல்லி அந்த மனிதரை வந்து அழைச்சி அனுப்பி விடுறார். இந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து கடவுள் எனக்கு சொல்லப்பட்டு சொன்ன விஷயங்கள். இதில் நான் ஒன்று கூட வந்து ஏற்றி இறக்கி பொய் ஃப்ராடு பொய்யாவோ வேறு ஏதோ சேர்த்தோலாம் நான் சொல்ல முடியாது. சரிங்களா? எல்லாம் கடவுள் எனக்கு வந்து ரொம்ப துன்பத்தில் இருந்து எனக்கு ரொம்ப வெளிப்படுத்தின வார்த்தைகள் இது. சரிங்களா? அங்கே என்ன அவர் என்ன சொன்னாரோ அது எது உண்மையோ அதை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? கடவுள்கிட்டருந்து அனுப்புகிற ஒரு மனிதன் தான் இப்போ எல்லாரும் வணங்குற இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறவர். சரிங்களா? அவர் தான் வந்து பூமிக்குள்ளே வரார். பூமிக்குள்ளே வந்து மனிதர்கள்ட்ட எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறார், இங்கே இது இது எதுவுமே கடவுள் கிடையாது, கடவுள் மேலே இருக்கார், அவர் புரிஞ்சுக்கோங்க, அவரை அறிஞ்சுக்கோங்க, அவர் அவருக்கு அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாவம்லாம் போக ஆரம்பிச்சிடும், அவர் காக்க ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அங்கே அவர் அங்கே போய் சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு எல்லாருக்குமே சொல்கிறாரு. சொல்லி முடிச்சுட்டு அவரை வந்து பிடிச்சி வதைச்சு அவரை கொண்டு சமாதி ஆக்கிடுறாங்க. சமாதி ஆக்கினோன்னா மூணாம் நாள் அவர் வந்து எழுந்துடுறார். அவரோட அவரோட மகிமை சரீரத்தை கொண்டு அவர் எழுந்துடுறார். சரிங்களா? மண்ணாக இருந்த சரீரம் போய் அவரோட மகிமை சரீரத்தில் எழுந்திருந்து திரும்ப கொஞ்ச நாளைக்கு கடவுள் அவர் எல்லாருக்கும் அவ கடவுளை பற்றி எல்லாத்திட்டையும் சொல்லிவிட்டு, இது கடவுள் இல்லை, திரும்ப வருவார், அவர் வந்து கடவுள் வருவார், வந்து உங்களை எல்லாத்தையும் மீட்பார். நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா பாவங்கள் விளங்கும், என்னோடய ரத்தத்தினால வந்து நீங்கள் உங்களோட பாவங்களை விள பாவம்லாம் விளங்கும். அப்போ நீங்கள் என் கடவுளை மேலே இருக்கிற கடவுளை அறிய முடியும், நான் அதற்காகத்தான் வந்தேன்னு சொல்லிட்டு, நான் வந்து கடவுள் கிடையாது, எனக்கு மேலே ஒரு கடவுள் இருக்காருன்னு அவரே பதிவு பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்கார். சரிங்களா? அவரே பதிவு பண்ணிட்டு நான் அவர் சொல்லி கடவுள் சொல்லி இப்போ நான் எப்படி கடவுளோட வேலையை செய்கிறேனோ அது மாதிரி அந்த மனித அந்த மனிதனை வந்து கடவுளோட வேலை செய்கிறதுக்காக அனுப்பி விட்டுறவர் தான் கடவுள். சரிங்களா? அப்போ அது கடவுள் பக்கத்தில் இருக்கிற மனிதர் அவர். அவர் வந்து அவரோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அவர் போயிட்டார், அவரோட உலகத்துக்குள்ள அவர் போயிட்டார். இப்படித்தான் வந்து உலகங்கள் வந்து அறியாமையில் புரியாமையில் மாட்டிக்கிடுச்சு. சரிங்களா? எல்லாம் அதாவது கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சுய சிந்தனைன்னு ஒன்று கொடுத்துருக்காரு. மனிதனே நீ என்ன வேணும், உனக்கு வேண்டியதை நீ யோசிச்சுக்கோ அப்படின்ற ஒரு படைப்பு வந்து கடவுள் வந்து ஆரம்பத்தில் நம்மளுக்கு கொடுத்துட்டார். அதனால் வந்த பிரச்சனைகள் தான் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஓடி இவ்வளோ கஷ்டத்தில் நம்ம மாட்டிக்கிட்டோம். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம தேடிக்கிட்டு இருந்த கடவுள் யார், கடவுள் எப்படி மறுக்கப்பட்டது, எப்படி மறந்து போனார், கடவுள் ஏன் நம்மளுக்கு வராமல் இருக்கார், நம்மளை ஏன் காப்பாற்றாமல் இருக்கார், இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், ஏன் இந்த மரணம், ஏன் இப்படி இருக்குன்றது கேள்விகளுக்கான பதில் பூரா இது மட்டும்தான். சரிங்களா? இதை தவிர்த்து எந்த ஒரு விஷயமும் வந்து உண்மை கிடையாது. இதுதான் கடவுள்கிட்ட இருந்து நம்ம மறுக்கப்பட்ட விஷயம், உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம். சரிங்களா? இதை நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சு ஆமான்னு நினச்சிங்கன்னா மிக்க சந்தோஷம். இல்லை இதெல்லாம் என்ன இப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுவும் மிக்க சந்தோஷம். ஏன்னா உங்களோட நாலேஜ் அவ்வளோதான், உங்களோட எண்ணங்கள் அவ்வளோதான், உங்களோட யோசிப்புத்தன்மை அவ்வளோதான். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா வந்து இதனால் வந்து எனக்கு எந்த ஒரு லாபமோ எந்த ஒரு நஷ்டமோ எனக்கு ஒன்றும் கிடையாது. எனக்கு கடவுள் என்னோட பேசினார், அதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டேன். ஓகேங்களா? வெளிப்படுத்த வேண்டிய வேலை மட்டும் தான் நான் பார்க்குறேன். நான் கடவுளோட வேலையாள். சரிங்களா? அதனால் வந்து உள்ள விஷயங்களை உள்ளபடி உண்மையின்படி சத்தியத்தின்படி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வந்து கடவுளோட செயல் தான். சரிங்களா? கடவுள் வந்து இன்னும் கொஞ்சம் காலத்தில் எல்லாத்தையும் மாற்றி, இந்த பணம்னு இருக்கிற ஒரு விஷயங்களையும் மாற்றி, பணம்லாம் வந்து கடவுள் படைக்கலை, அவர் மனிதருக்கு வேண்டிய எல்லாமே கொடுத்துருக்கிறாரு, எல்லா விஷயமும் கொடுத்துருக்காரு. அவர் கொடுக்காத விஷயம் ஒன்றுமே இல்லை. மனிதன் தேவைக்கு தேவைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயங்களையும் கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து கடவுள் வந்து பணத்தை படைக்கவே இல்லை. பணம் வந்து யாரோ ஒருத்தவங்க படைச்சிட்டாங்க, அதை வந்து ஒரு முக்கியத்துவமாக ஆக்கிட்டாங்க, அதுதான் கடவுள்னு ஆக்கிட்டாங்க. சரிங்களா? கடவுள் க பணம் இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாதுன்ற ஒரு இது உருவாக்கிட்டாங்க. ஆனால் அது சத்தியம் கிடையாது. சரிங்களா? அது சத்தியம் கிடையாது. பணம் இல்லைன்னா ஒரு இதுவும் கிடையாது. சரிங்களா? பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம நல்லா விவசாயம் செஞ்சு நமக்கு வேண்டியதை விளைய செஞ்சால் போதுங்க, விளைஞ்சுக்கிறோம், நம்ம சாப்பிட்டுக்கலாம், உடைக்கு பஞ்சு விளைஞ்சுக்கிறோம், உடை செஞ்சுக்கலாம், அறிவு கொடுத்துருக்கிறாரு, எல்லாமே எல்லாமே உருவாக்கிக்க நம்மளால முடியும். பணம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஆனால் பணம் தான் பெருசுன்னு இப்போ உலகத்தில் எல்லாரும் ஆண்டுட்டு இருக்காங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன், கடவுளோட வருகை வரப்போது, கடவுளோட வருகை வரப்போது அவர் ஒரு ஸ்டெப்பு இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? இன்னும் நம்ம ஒரு மூணு உலகம் நாலு உலகம் போயிட்டு நம்ம உலகத்துக்குள்ள கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார்.
சரிங்களா? சத்தியமான வார்த்தை. அவர் வந்ததுக்கப்புறம் பணம் வச்சுருக்கவன், பணம் வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறவங்க, பணத்தை முதலீடு கொண்டுறவங்க, பணத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணுறவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு போயிடுவார் அவர். சரிங்களா? அவர் காலி பண்ணிடுவார். அது அவரோட வேலை, அது அவர் பார்த்து அது நமக்கு தேவையில்லை. சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை, சொல்லியாச்சு. மக்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் திருந்துங்க. சரிங்களா? நமக்கு நமக்கு நமக்குன்னு வாழாமல் இன்னும் பாவம்னா என்னன்ற விஷயங்கள்லாம் நான் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் நான் போடுறேன். எதெல்லாம் பாவம் எதெல்லாம் பாவம் அப்படின்ற பற்றின விஷயங்கள் நான் போடுறேன். சரிங்களா? நம்புறவங்க வீடியோவை பாருங்கள், நம்பாதவங்க வீடியோவை பார்க்கவே பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.